ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று இவ்விதமாய் சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியார்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி நீ எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல நீ வற்றாத நீரூற்றைப் போல இருப்பாய். ஆமென். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நனமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். அப்படிப்பட்ட நல்ல நாளை உங்களுக்கு மாறட்டும். கென்யாவில் நல்ல கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் தன்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணினார். ஒரு வசதியானவர், படித்தவர், பணக்காரர். என்ன செய்ய போறார் தெரியுமா? தன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் விற்று இருநூறு ஏக்கர் இடம் வாங்குறார். தரிசு நிலம் வாங்கி அதில் விவசாயங்களை ஆரம்பித்தார். காரணம், ஐநூறு ஏழைகள் சிறுவர்களை வைத்து பராமரித்தார். அவங்க கேட்டாங்க, குறிப்பிட்ட காலம் வந்தபோது கேட்டாங்க, இவ்வளோ பிள்ளைகளை எப்படி பராமரிக்கீங்க, ஃபண்ட் ரைஸ் எப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃபண்ட் எங்கேருந்து வருது? அவர் சொன்னார், ஒரு மனிதர் கையேந்தவில்லை. கர்த்தர் நிலத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். அதில் வர்ற வருமானம், அதில் விளைகிற பொருளை வைத்து என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுகிறேன், மிச்சமான பணத்தை சந்தையில் கொண்டு விற்கிறேன், எங்கள் தேவைக்கு அதிகமாக இருக்கிறது, யாரிடத்திலும் கையேந்தவில்லை. ஆச்சரியம். அந்த சுற்றிலும் இருக்கிற இடமெல்லாம் விவசாயத்துக்கு உகந்ததல்ல. ஸ்தோத்திரம். எல்லாம் தரிசி வனாந்தரமான இடம். ஆனால் இந்த இருநூறு ஏக்கர் மாத்திரம் ஏதேன் தோட்டத்தை போல பச்சை பசேன்னு இருந்தது. கடைசியா அந்த விவசாய அதிகாரிகள் வந்து அந்த மண் வளத்தை செக் பண்ணி பக்கத்து இடத்தை செக் பண்ணும்போது ஆச்சரியப்பட்டார்கள். இது விவசாயத்துக்கு உகந்த இடமா இந்த இருநூறு ஏக்கர் மட்டும் இருந்துச்சு. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், ஏழைகளுக்கு இறங்கினார், ஏழைகளுக்கு உதவி செய்தார். ஆண்டவர் பார்த்தாரு, நல்ல எண்ணம் என்னை செழிப்பா மாற்றுவார். நமக்காக வாழ்ந்தது போதும், மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, மற்றவர்களுக்காக கொடுப்பது, மற்றவர்களுக்காக உதவி செய்வது, மற்றவர்களை நேசிப்பது என்று வாழ்ந்தால் கர்த்தர் உங்களை செழிப்பாய் மாற்றுவார். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். உதவி செய்யுங்க. ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். உங்க சிந்தையில இருக்க சாப்பிட்றீங்களா? யாருக்காக சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு காஃபி குடிக்கிறீங்களா வெளியில? யாருக்காக வாங்கி கொடுங்க. யாருக்காக உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல போவது, சிறியரில் எதை செய்தீர்கள், எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார். ஆமென். என்னை விசாரிக்க வந்தீங்க, என்னை பார்க்க வந்தீங்க என்று சொல்லி ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு நாளில் சொல்வார். எப்போ ஆண்டவரே இந்த சிறியர்கள் எதை செய்தீங்களோ எனக்கே செய்தீங்க. ஆமென். லைஃப்பை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க செழிப்பா இருப்பீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இரக்க சிந்தையோடு மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நோக்கத்தோடு வாழ்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு செழிப்பை கட்டளையிடும். வறுமைகள் தரித்திரியங்கள் மாறட்டும். பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.